இப்போ சமீபத்தில் திண்டுக்கல்ல பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்ப தகாத முறையில் நடந்துக்கிறாரு. அப்புறம் வண்டியில் வர்றப்போ நிப்பாட்டி சாவியை எடுக்கிறது, ஹெல்மெட் ஏதோ திடீர்னு ஒரு அவசரத்துக்கு தெரியாமல் போட்டு வரல அப்படின்னா உடனே ஃபைன் போடுறது, இதெல்லாம் எப்படி சார்? லா இருக்குது, ஹெல்மெட் போட்டு தான் வரணும். பட் ஒருத்தன் தெரியாமல் மறந்துட்டு வந்துட்டான் அப்படின்னா உடனே பிடிச்சி 1000 ரூபா கட்டணும்.
டூ வீலர்ஸை செக் பண்ணவே கூடாது. செக் பண்றதுனால அவங்களுடைய பணிகளும் பாதிக்கப்படுது, தேவையில்லாம காவலர்களுடைய நேரமும் வீணடிக்கப்படுகிறது.
நிப்பாட்டின உடனே வாடா லைசன்ஸ் எடுத்து காமி, வாடா ஆர்சி புக் எடுத்து காமி, என்ன சார் வாடா போடான்னா இப்போ நாங்களும் மனுஷன் தானே அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல சார்.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து 112 அடிங்க. நீங்கள் 100 அப்படிங்கிறத 112 காமன் நம்பர் ஆக்க போகிறாங்க. எப்படி அமெரிக்காவில் 911 அது மாதிரி. அதான் வந்து கண்ட்ரோல் ரூம். உடனே அந்த கண்ட்ரோல் ரூம் போயிட்டு சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு போயிடும், உடனே வந்துடுவாங்க.
சார் இப்போது காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் போர்டில் மட்டும்தான் சார் எழுதியிருக்கு. எங்கே திரும்பினாலும் பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் ஒரே தகராறு தான் சார். இதுக்கு ஒரு முடிவே இல்லையா சார்? இது இப்படியே தான் இருக்குமா சார்?
உலகத்தில் இருக்கிற எல்லா காவல்துறைக்கும் எகென்ஸ்டாக தான் மக்கள் இருப்பாங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காவல்துறையினுடைய பணி அப்படி. ஒவ்வொரு மக்களினுடைய செயல்பாடுகளில் தடுக்கிறது, அதாவது இன்டர்வீனிங் ஜாப் அப்படின்னு சொல்லுவோம் போலீஸில். அதனால வந்து யாருமே லைக் பண்ண மாட்டாங்க. ஆனால் அதுக்காக வந்து காவல்துறையினரை வந்து அசால்ட் பண்ணுறது, அடிக்கிறது, உதைக்கிறது இதெல்லாம் கூடாது. அப்புறம் யார் பாதுகாக்க முடியும்? உதாரணமாக இந்த அருப்புக்கோட்டையில் ஒரு உமன் டிஎஸ்பி, அவங்க ஒரு போராட்டக்காரர்களை வந்து தடுத்ததுக்காக உடனே போய் அவங்க முடியை பிடிச்சி இழுத்து அடிக்கிறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. இது வேற எந்த ஒரு அலுவலரையாவது வந்து இந்த மாதிரி பண்ண முடியுமா? தமிழ்நாட்டில் ஒரு நீதிபதியை அடிக்க முடியுமா? அல்லது ஒரு ஆசிரியர் தான் அடிக்க முடியுமா? அல்லது பஸ் ஓட்டுநரை அடிக்க முடியுமா? உடனே அவங்க போராட்டத்தில் குதிப்பாங்க. ஊருக்கு இழைத்தவன் வந்து போலீஸ்காரனாக இருக்கக்கூடாது. போலீஸ்காரர் வந்து காவல் நிலையத்தில் வந்து தவறு நடந்ததுன்னா அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். பொதுமக்களுடைய உரிமையை காப்பதற்கு தான் போலீஸ் இருக்காங்க. பொதுமக்களை வந்து காக்க தவறினால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. உடனே போனால் எஃப்ஐஆர் போடணும், டிலே பண்ணக்கூடாது. அதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் மட்டும் இல்லை, போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சூப்பர்வைஸ் பண்ணுற உயர் அதிகாரிகளும் காரணம். உயர் அதிகாரிகள் ப்ராப்பராக சூப்பர்வைஸ் பண்ணாங்கன்னா இது போன்ற சம்பவங்கள் நடக்காது. அதுக்காக பொதுமக்கள் காவல்துறையினரை அவமரியாதை பேசுவது அல்லது அடிப்பது கூடாது. அதுபோன்று காவல்துறையினர் பொதுமக்களை மரியாதை தான் நடத்தணும், அவமரியாதையை பேசக்கூடாது. வாங்க போங்க, என்ன வேணும், ஒரு கனிவோடு பணிவோடு அப்ரோச் பண்ணணும். அதை தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இருந்தாலும் எல்லாருமே மக்கள் தான். அவங்க வந்து வானத்திலிருந்து குதிச்சு வந்தவர்கள் கிடையாது. யார் காவல்துறை அலுவலர்களோ அல்லது காவல் ஆளுநர்களோ, அவங்களும் பொதுமக்களோட பொதுமக்கள். இன்னைக்கு நீங்கள் வந்து இந்த யூடியூப்ல இருக்கலாம், நாளைக்கு வந்து நீங்கள் போலீஸ் கான்ஸ்டபிளாக வரலாம், அல்லது சப் இன்ஸ்பெக்டராக வரலாம். அப்போ நீங்கள் வந்து தனி பிரீடு கிடையாது, ஒரு வேற இடத்துல இருந்து வந்த ஆட்கள் கிடையாது. நம்ம சமூகத்திலிருந்து வந்த பிரதிநிதிகள் தான். மக்களுக்காக மக்களுடைய உரிமைகளை காப்பதற்காக இருப்பது தான் போலீஸ்.
இப்போ ஏன் சார் ஒரு டிஎஸ்பி ரேங்க்ல இருக்கவங்க அந்த இடத்துக்கு போகணும்? ஏன்னா அவங்களுக்கு கீழே இன்ஸ்பெக்டர்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்க எல்லாமே எதுக்காக சார் இவங்க போனாங்க? சார் நீங்க அங்க இருந்திருக்கீங்க, விருதுநகர் மாவட்டத்துல எஸ்பியா இருந்திருக்கீங்க, அது எப்படி போகலாமா சார் டிஎஸ்பி?
கண்டிப்பாக போய் தான் ஆகணும். இப்போல்லாம் வந்து நாங்கள் இருந்த காலத்தில் வந்து டிஎஸ்பி போக வேண்டிய இடங்களுக்கு எஸ்பி போக வேண்டிய நிலைமை இருந்துச்சு. எஸ்ஐ ஹேண்டில் பண்ணக்கூடிய பிரச்சனைகளுக்கு டிஎஸ்பி போக வேண்டிய நிலைமை இருக்குது. அதனால தான் போக வேண்டிய ஒரு கட்டாயம். இப்போ வந்து ஒரு சப் இன்ஸ்பெக்டர்னாலேயோ ஒரு இன்ஸ்பெக்டர்னாலேயோ சமாளிக்க முடியலைங்கிறதுனால தான் அந்த டிஎஸ்பி அந்த இடத்துக்கு போய் அந்த பிரச்சனையை வந்து கையாளுறாங்க. அது வந்து ஒரு தப்பு கிடையாது.
அப்போ வந்து இன்ஸ்பெக்டர்னால அந்த சூழ்நிலையை சமாளிக்க முடியாம தான் அந்த டிஎஸ்பி அங்க போயிருக்காங்க.
கண்டிப்பாக வந்து இன்ஸ்பெக்டர்னால சமாளிக்க முடியுமோ முடியாதோ இல்லையோ, இந்த மாதிரி ஒரு மேல் அதிகாரிகள் போகிறப்போ அந்த கீழே இருக்கிற இன்ஸ்பெக்டர்ஸ் மற்ற காவல் ஆளுநர்களுக்கு வந்து ஒரு தெம்பு கிடைக்கும், ஒரு தைரியம் வரும். அதற்காக தான் போகிறது லீடர்.
ஆனா பப்ளிக் வந்து இப்படி முடிய பிடிச்சி இழுத்து ஒரு ஒரு பெரிய சண்டையே அங்க நடக்குது சார். இது எப்படி சார் நாளைக்கு பாக்குற இன்னொரு பப்ளிக்கு தைரியம் வராதா சார்?
அது பப்ளிக்னு சொல்லாதீங்க. பொதுமக்கள் அப்படிங்கிறவங்க வந்து எல்லாருமே வந்து நீங்கள் நல்லவர்கள் தான். பொதுமக்கள் இருக்கிற ஒரு சில புல்லுருவிகள் டிஎஸ்பி வந்து முடிய பிடிச்சில தாட்கள் வந்து பொதுமக்களா இல்லை, அவன் வந்து ரவுடி அல்லது அந்த ரவுடித்தனமான எண்ணங்கள் இருக்கணும், அல்லது குதர்க்கத்தனமான எண்ணங்கள் இருந்தால் தான் இது போன்ற செயல்களை செய்ய முடியும். தப்பே செய்திருந்தாலும் அடிக்கிறதுக்கு இவனுக்கு உரிமை இருக்கா? கிடையாது. எப்படி காவல்துறையினர் வந்து அடிக்கிறதுக்கு உரிமை இல்லைன்னு நம்ம சொல்கிறோமோ, பொதுமக்கள் சொல்கிறோமோ, அது போன்று பொதுமக்களுக்கு என்ன காவல்துறையினர் அடிக்கிறதுக்கு உரிமை இருக்கா? பொதுமக்கள்லாம் இருந்தாலும் சரி, இது போன்ற பொதுமக்கள் என்ற போர்வையில் இருக்கிற ரவுடி பசங்களாக இருந்தாலும் சரி, அடிப்பதற்கான உரிமைகள் கிடையாது.
சார் இப்போ நீங்க காவல்துறையில இருக்கிறப்போ பொதுமக்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தா அதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாக்கி டாக்கில பேசின வீடியோ இது காட்சிகள்லாம் நாங்க நிறைய பார்த்துருக்கோம். இப்போ சமீபத்துல திண்டுக்கல்ல பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்ப தகாத முறையில நடந்துக்கிறாரு. ஒரு பொது நீ என்ன ஆர்டிஐ போட்டு விசாரிச்சா உனக்கு நான் எப்படி பதில் சொல்லணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு பொதுமக்கள் கிட்ட ரொம்ப ரூடா பேசி அவங்க வீடியோ எடுத்ததை வந்து அவங்கள போய் அடிக்க போய் இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஆர்டிஐல கேட்டா சொல்லு அப்படின்னா என்ன சார்?
பொதுமக்களுக்காக தாங்க எல்லாருமே இருக்கிறோம். போலீஸாக இருந்தாலும் சரி, அரசாங்கத்தினுடைய எந்த உறுப்புகளாக அங்கமாக இருந்தாலும் அது வந்து பொதுமக்களுக்காக தான். அதே சமயத்தில் பொதுமக்களும் தன்னுடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட்டால் தான் அரசனுடைய அங்கங்கள் சரியாக செயல்பட முடியும். போலீஸ் மட்டுமே எல்லாத்தையுமே சாதிக்க முடியாது. இப்போது இந்த இன்ஸ்பெக்டர் திண்டுக்கல்ல வந்து ஏன் தகாத முறையில் நடந்துக்கிட்டாருன்னு, திண்டுக்கல்ல வந்து அந்த இன்ஸ்பெக்டர் செஞ்சது தப்பு. ஆர்டிஐங்கிறது ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் வந்து நீ கேட்குறியா, நான் உனக்கு இதெல்லாம் தர முடியாது, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. என்னதான் வந்து காவல்துறையினருக்கோ பொதுமக்களுக்கோ சொல்லிக்கிட்டே இருந்தாலும் ஒரு சிலர் இந்த மாதிரி தவறு பண்ணுறாங்க. அந்த மாதிரி காவல் ஆய்வாளர் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். பொதுமக்கள்கிட்ட யார் அத்துமீறி நடந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் பொதுமக்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், காவல்துறையினர் பொதுமக்களினுடைய பாதுகாப்புக்காகத்தான் அவர்கள் ஒரு சில நேரங்கள் இது போன்ற அத்துமீறல் செஞ்சுறாங்க. அந்த பொதுமக்களுடைய பாதுகாப்பிற்காக நான் அத்துமீறல் பண்றேங்கிறது தப்பு. அப்படி பண்ணினாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். நம்ம வந்து சட்ட திட்டத்திற்கு உட்பட்டு தான் செய்யணும். ஏன்னா வந்து போலீஸ் அப்படிங்கிறது அவங்க தான் சட்டத்தை அமல்படுத்தக்கூடியவர்கள். அந்த சட்டத்தை அமல்படுத்தக்கூடிய காவலர்களே வந்து சட்டத்தை மிதிக்கக்கூடாது, சட்டத்தை மீறக்கூடாது. எப்பொழுதுமே வந்து பப்ளிக் ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்திருக்கேன். பப்ளிக் தான் முக்கியம் அப்படிங்கிற எண்ணம் தான் எனக்கு. நான் நீங்கள் எங்கே போனாலும் கேட்டுங்க, நான் வந்து பணிபுரிந்த இடங்கள் புதுக்கோட்டை ஆகட்டும், புதுக்கோட்டையில் ஒரு இன்சிடென்ட்டில் வந்து தலைமை காவலரை வந்து அரெஸ்டே பண்ணேன். அதனால் அங்கே இருக்கிற காவலரே வந்து என்னை எதிர்த்தாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை வந்துச்சு. காவல்துறையினரே என்னை எதிர்த்த அளவிற்கு நான் காவல்துறையின் மீது நடவடிக்கை எடுத்தேன். ஆனால் அதே சமயத்தில் காவல்துறையினரை நம்ம விட்டு கொடுக்க முடியாது. அப்படி போச்சுன்னா அவங்க டிமாரலைஸ் ஆயிடுவாங்க. அப்புறம் சட்டம் ஒழுங்கு எங்கே இருக்கும், நமக்கு எங்கே பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்க முடியும்? ஒரு சிலர் செய்கின்ற தவறுக்காக வந்து நம்ம ஒட்டுமொத்த காவல்துறையை வந்து குறை சொல்லக்கூடாது.
சார், இப்போ லா அண்ட் ஆர்டருக்கும் மக்களுக்கும் இப்படி ஒரு பிரச்சனைனா, இன்னொரு பக்கம் வந்து டிராஃபிக் போலீஸ்க்கும் மக்களுக்கும் வந்து இது ஒரு பெரிய தொடர்கதை மாதிரி போய்கிட்டே இருக்கு சார். அது எந்த யார் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாட்டினாலும், ஏன்னா சிஎம்க்கு கீழே இருக்கிற டைரக்டாக இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டு காவல்துறை டிபார்ட்மெண்ட். இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பாலிமர் தொலைக்காட்சியிலலாம் கூட லஞ்சம் வாங்குற மாதிரி வீடியோ எடுத்து போட்டு ரிப்போர்ட்டரே வந்து அவங்க வந்து நீ என்ன ரிப்போர்ட்டர்னா பெரிய ஆளா, ஏறு வண்டியிலன்னு சொல்றது, அப்புறம் வண்டியில் வர்றப்போ நிப்பாட்டி சாவியை எடுக்கிறது, ஹெல்மெட் ஏதோ திடீர்னு ஒரு அவசரத்துக்கு தெரியாமல் போட்டு வரல அப்படின்னா உடனே ஃபைன் போடுறது, இதெல்லாம் எப்படி சார்? லா இருக்கு, ஹெல்மெட் போட்டு தான் வரணும். பட் ஒருத்தன் தெரியாம மறந்துட்டு வந்துட்டான் அப்படின்னா உடனே பிடிச்சி 1000 ரூபா கட்டணும். அது எப்படி சார்? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் வந்து சென்னையில் அடிஷனல் கமிஷனர் டிராஃபிக்கில் இருந்திருக்கேன். நான் இருந்தப்போ இந்த டார்கெட்டே கொடுக்க மாட்டேன். நீ ஒரு நாளைக்கு எவ்வளோ கேஸ் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்க மாட்டேன். வயலேட் பண்ணுறவங்கள மட்டும்தான் பிடிக்க சொல்லுவேன். யார் டூ வீலர் நிறுத்தவே கூடாதுன்னு நான் இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தேன். டிராஃபிக் போலீஸாரை பொறுத்தளவில் வாகன போக்குவரத்துகளை சீரமைக்க வேண்டும். அதாவது என்ன, போக்குவரத்தை சீரமைக்கணும். என்ஃபோர்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து கடைசியாக தான் இருக்கணும். ஃபர்ஸ்ட் எஜுகேஷன். எஜுகேஷன் என்ன, ஒரு டிராஃபிக் சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை தான் ஏற்படுத்தணும். அடுத்து வந்து ரெகுலேஷன், டிராஃபிக்கை ரெகுலேட் பண்ணுறது. நான் இப்போ வந்து அடிஷனல் கமிஷனர் டிராஃபிக்காக இருந்தேன்னா அல்லது கமிஷனர் போலீஸாக இருந்தேன்னா என்ன பண்ணுவேன்னா, போக்குவரத்து காவலர்கள் யாருமே டூ வீலரை செக் பண்ணவே கூடாது. எதுக்கு டூ வீலரை செக் பண்ணணும்? தேவையில்லை. 3 பேர் போகிறாங்களா, 4 பேர் போகிறாங்களா, ஓவர் ஸ்பீட் போகிறாங்களா, பைக்கில் ரேஸ் போகிறாங்களா, இவங்களை மட்டும் பிடிங்க. வேற யாரையும் வந்து நீங்கள் எந்த காரணத்துக்காகவும் நிறுத்தவே கூடாது. ஹெல்மெட் போடாமல் போனவங்கள வேணால் பிடிச்சி நிறுத்தி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி நம்பர் நோட் பண்ணி அடுத்த தடவை நீ ஹெல்மெட் போடலைன்னா உனக்கு ஃபைன் போடுவேங்கிறத சொல்லி அனுப்பணும். டூ வீலர்ஸை செக் பண்ணவே கூடாது. செக் பண்ணுறதுனால அவங்களுடைய பணிகளும் பாதிக்கப்படுது, தேவையில்லாமல் காவலர்களுடைய நேரமும் வீணடிக்கப்படுகிறதுங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
இல்லை, நிப்பாட்டின உடனே வாடா லைசன்ஸ் எடுத்து காமி, வாடா ஆர்சி புக் எடுத்து காமி, என்ன சார் வாடா போடான்னா இப்போ நாங்களும் மனுஷன் தானே அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை சார்? பொதுமக்களும் அதனால டென்ஷன் ஆகுறாங்க, அவங்க ஈகோவும் அந்த இடத்துல ஹர்ட் ஆகுது சார்.
அந்த மாதிரி வாடா போடான்னு வந்து சொல்லக்கூடாது. அப்படி சொன்னாங்கன்னா அவர்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார்கள். அதை வேணால் வீடியோ பிடிச்சி சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அனுப்ப சொல்லுங்கள், நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பாங்க. பொதுமக்களே ஒரு சிலர் வாடா போடான்னு தான் வந்து போலீஸாரை பேசுகிறாங்க. இப்போ நம்ம பேசுகிற வீடியோ கூட கமெண்ட் போட்டால் அதுலேயும் ஒரு சிலர் போடா வாடாங்கிறான். அவன்லாம் வந்து யார்? இம்மெச்சூர்ட் பில்லோ. அவன் வந்து போலீஸாக இருந்தாலும் சரி அல்லது பொதுமக்களாக இருந்தாலும் சரி, அடுத்தவர்களை மரியாதை குறைவாக பேசுகிறவன் மனுஷன் கிடையாது. அவங்களை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அதை வந்து உள்வாங்கிக்க கூடாது. தெருவில் செல்கின்ற ஒரு சில பிராணிகள் வந்து நம்மளை பார்த்து குறைக்கும். அப்போ குறைக்கிறப்ப அதை வந்து நம்ம பர்சனலாக அட்டாக் பண்ணுதுன்னு நினைக்காம நம்ம பாட்டில் போய்கிட்டே இருக்கணும்.
சார், இப்போ பொதுமக்களுக்கும் காவல்துறையினர்களுக்கும் ஒரு ஒரு நல்ல ஒரு உறவை ஏற்படுத்துறதுக்கு வந்து இப்போ அவங்க ட்ரைனிங் முடிச்சுட்டு வரப்போ அங்கே ஒரு கிளாஸ் மாதிரி அந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாச்சும் இருக்கா சார்?
பயிற்சி முறைகள்லாம் இப்படிலாம் மாற்றி அமைத்திருக்கார்கள். அது என்ன பீப்புள்ஸ் ஃப்ரெண்ட்லி, அதான் அந்த அப்ரோச் தான். அதாவது மக்கள் மத்தியில் நீங்கள் போகிறப்போ ஒரு நண்பராக அவங்களுக்காக இருக்கணுங்கிற எண்ணத்தில் பண்ணணுங்கிற மாதிரி பயிற்சிகள்லாம் இருக்குது. சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் பண்ணுறாங்க, சைக்கலாஜிக்கல் டெஸ்ட் கொடுக்குறாங்க. அதுல எல்லாம் வந்து யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி மோசமாக பிஹேவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற அவங்களெல்லாம் தனியாக பிரித்து அவங்களுக்கு தனியாக பயிற்சி கொடுக்குறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரு சில இடங்களில் நடக்குது. நீங்களே பார்க்கலாம். பொதுமக்களை ஒரு காலேஜ் எடுத்துங்க, ஸ்கூலில் எடுத்துங்க, ஒரு கிளாஸ் ரூமில் 40 பேரில் 40 பேர் ஒரே மாதிரியா இருப்பான். ஒரு சிலர் வந்து சேட்டை பண்ணுவான், ஒரு சிலர் எப்போவுமே தகராறு பண்ணுவான். அதனால் இதெல்லாம் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கின்ற ஒரு சீர்கேடுகள். இது ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய பிரதிபலிப்பு தான். அது வந்து அரசாங்க அங்கமாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, அங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாம் சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த பிரதிபலிப்பு தான்.
சார், இது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இன்னொரு கேள்வி எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ ஒரு கிராமத்தில் இருக்க மக்கள் சார், ஒரு அவங்க வீட்டில் ஒரு சின்ன ஒரு குடம் காணான்னு வச்சுப்போம், தண்ணி வைக்கிற குடம் காணான்னா கூட பதறிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் ஓடுறாங்க, என் வீட்டில் ஒரு பொருள் காணா அப்படிங்கிறப்போ. அப்போ அவங்க போகிறப்போ காவலர்கள் வந்து உதாசீனப்படுத்துறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு ரொம்ப எழுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து எஃப்ஐஆர் போட மாட்டுறாங்க, இந்த மாதிரியான பல விஷயங்கள் வருது. இதுக்கு என்ன சார் தீர்வு இதுக்கு?
இதுக்கு தான் நம்ம பயிற்சி கொடுத்துட்டே இருக்கிறோம். வருகின்ற பொதுமக்களை வந்து குறையோடு வர்றவங்களை பொறுமையோட, நிதானத்தோட, பரிவோட அவர்களை அணுக வேண்டுங்கிறத நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இந்த மாதிரி புகார்கள் வர்றப்போ நம்ம அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்துகிட்டு தான் வர்றோம். அதனால இது வந்து தொடர்ந்து குறைகள் சொல்லிட்டு இருப்பாங்க, நம்ம நடவடிக்கை எடுத்துட்டு இருப்போம். இதெல்லாம் வந்து ஒரு பரிணாம வளர்ச்சியில வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை வரத்தான் செய்யும். வருகின்ற காலகட்டங்களில் வந்து நிச்சயமாக நல்ல மாற்றம் இருக்கும்.
மின்சாரம் கட்டானாலே வந்து லோக்கல்ல இருக்கிறவங்களுக்கு கால் பண்ணி அவங்க அங்க இருக்கிறவங்க எடுக்கல அப்படின்னா ஒரு புகார் எண் இருக்கு சார். அதுக்கு நம்ம புகார் பண்ணோம்னா நம்மளுக்கு மெசேஜாவே வருது. அப்புறம் ஒரு 1 ஹவருக்குள்ள அந்த மின்சாரத்தை சரி பண்றதுக்கான வேலைகள்ல வந்து அந்த டிபார்ட்மெண்ட் ஈடுபடுறாங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் காவல்துறைக்கு இருக்கா சார்? இப்போ நீங்க உங்களுடைய பழைய பேட்டியில பார்த்தேன், ஒரு இன்ஸ்பெக்டர் எதுவும் கேஸ் எடுக்கலைன்னா நீங்க எஸ்பி வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு சாமானிய மனுஷன், எனக்கு காக்கி ட்ரெஸ்ன்னு பார்த்தாலே போலீஸ், இவங்க இன்ஸ்பெக்டர் எஸ்பின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ என்ன மாதிரி ஒரு ஆள் என்ன சார் பண்றது?
நிறைய இருக்குங்க. நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து 112 அடிங்க. நீங்கள் 100 அப்படிங்கிறத 112 காமன் நம்பர் ஆக்க போகிறாங்க. எப்படி அமெரிக்காவில் 911 அது மாதிரி. அதான் வந்து கண்ட்ரோல் ரூம். உடனே அந்த கண்ட்ரோல் ரூம் போயிட்டு சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு போயிடும், உடனே வந்துடுவாங்க. ரெஸ்பான்ஸ் டைம் சொல்லுவாங்க. நீங்கள் கொடுத்த காலுக்கும் அவர்கள் வருகின்ற நேரத்திற்கும் இடைப்பட்ட டைம் அதான் ரெஸ்பான்ஸ் டைம். இப்போ கால் பண்ணி ஒரு 2 நிமிஷத்தில் 3 நிமிஷத்தில் வந்துடணும். பக்கத்தில் இருந்துச்சுன்னா உடனே வந்துடுவாங்க. கொஞ்சம் தூரமாக இருந்துன்னு சொன்னால் மேக்ஸிமம் டைமே வந்து நம்ம 10 மினிட்ஸ் தான் இருக்கும். இது ஜீரோ ரெஸ்பான்ஸ். ஃபோன் அடித்த உடனே அடுத்த நிமிடம் அங்கே இருக்கணும் அப்படிங்கிறது தான் காவல்துறையினருடைய அந்த எண்ணம், செயல்பாடுகள், திட்டங்கள்லாம் அப்படி தான் இருக்குது. அதனால 112 நீங்கள் அடிங்க. இப்போ சைபர் கிரைம் சம்மந்தமாக இருந்துச்சுன்னா 1930 ஃபோன் நம்பர் அடிங்க.
ஓகே. இப்போ இந்த நம்பர்கள் அடிச்சா உடனே கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்கன்னு சொல்ல வரேன்.
அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஆன்லைனில் போனீங்கன்னா CCTNS அப்படின்னு இருக்கு. TN போலீஸ்னு வந்து நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா CCTNSன்னு வரும். Crime and criminal tracking networking system, CCTNS. இந்த CCTNSல எல்லாமே இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் புகார் கொடுக்கலாம், FIR பதிவு பண்ணலாம், அக்னாலேஜ்மெண்ட் வரும். அதை வச்சுட்டு நீங்கள் வந்து மேலதிகாரிகிட்ட போகலாம். ஆன்லைனில் வந்து புகார் பதிவு செய்தும் நடவடிக்கை எடுக்கலன்னு சொன்னால் அதை வந்து பயன்படுத்திக்கணும். கிராமத்தில் இருக்கவங்களுக்கு எப்படி இந்த மாதிரி ஆன்லைன் ஃபெசிலிட்டிலாம் தெரியுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் படித்த இளைஞர்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொன்னாலே அவங்களே எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க.
இந்த பதிலுக்காக தான் சார் அந்த ஒரு கேள்வியே. இது மூலியமா பார்க்குறவங்க கண்டிப்பாக எஜுகேட் ஆவாங்க. ஏன்னா உங்களை வந்து தென் மாவட்டங்களில் பல மக்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும். எனக்கு இப்போ நீங்கள் கேட்டப்பவே, இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா காவல் நிலையம் வருவோம். காவல் நிலையத்தில் இருக்கிற அதிகாரிக்கே ஒரு பிரச்சனை எங்கே சார் போவாங்கன்ற மாதிரி பஞ்சாப்ல வந்து ஒரு டிஜிபி வந்து சமீபத்தில் அவர் ஐபியில் வேற இருந்திருக்காரு. அவரே ஒரு ஆன்லைனில் வந்து இந்த மாதிரி ஏமாத்திருக்காங்க, உங்களுக்கு வந்து ஒரு பார்சல் போயிருக்கு, அவர் அதை நம்பி ஒரு 1 லட்ச ரூபா வரைக்கும் இழந்ததா ஒரு நியூஸ் கேள்விப்பட்டோம். சார், ஒரு டிஜிபிக்கே அந்த நிலைமைனா என்ன சார் பண்ணுறது பப்ளிக்?
ஆமாங்க, அந்த டிஜிபி வந்து ஒரு ரிட்டையர்ட் டிஜிபி. அவர் இன்டெலிஜென்ஸ் பியூரோலையும் ஒர்க் பண்ணியிருக்காரு. பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த ரிட்டையர்ட் டிஜிபி. அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. இந்த ஃபோன் காலில் இந்த மாதிரி ஒரு தாய்லாந்துக்கு ஒரு பார்சல் அனுப்பிச்சிருக்கோம், அந்த பார்சலில் வந்து ட்ரக்ஸ் போயிருக்கு, அதில் உங்களுடைய பேர் இருக்குது, அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, அதனால நீங்கள் டெல்லி போலீஸ் ஸ்டேஷனை கைலாஷ் நகரில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனை காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இவர் காண்டாக்ட் பண்ணுறாரு. அங்கேருந்து உடனே டைரக்ட் பண்ணுறாங்க மும்பை சிபிஐக்கு. அந்த சிபிஐ ஆஃபீஸர்கிட்ட இவர் பேசுகிறாரு. பேசுகிறப்ப நான் வந்து ஃபார்மர் டிஜிபி ஐபியில் ஒர்க் பண்ணியிருக்கேன்னு சொன்ன உடனே அந்த எதிர்முனையிலிருந்து பேசுகிற அந்த சிபிஐ ஆஃபீஸர் என்ன சொல்கிறாருன்னா, அப்படியே yes sir, I understand sir அப்படின்லாம் அப்படியே ரொம்ப கீழே இருக்கிற அதிகாரி மாதிரி பேசுகிறாரு. பேசிட்டு இதில் வந்து நீங்கள் இமீடியட்டாக நீங்கள் வந்து இவ்வளோ பணம் அனுப்பணும் சார், இல்லை நீங்கள் வந்து குற்றவாளி இல்லை அப்படிங்கிற சமயத்தில் இந்த பணம் திருப்பி அனுப்பப்படும்னு சொன்னோடனே இவர் பணத்தை அனுப்பிச்சிடுறாரு 2 லட்சம் ரூபாயை. கடைசியில் அந்த ரீதி இது வந்து ஒரு ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு டிஜிபியே விழிப்புணர்வு இருக்க வேண்டிய ஒரு நபர் ஏமாந்துட்டாருன்னு சொன்னால் சாதாரண பொதுமக்கள் ஏமாந்துருவாங்க. இதுக்கு பேர் தான் ஆன்லைன் இன்ட்ராகேஷன், ஆன்லைன் அரெஸ்ட். சென்னையில் கூட நடந்தது லாஸ்ட் வீக். ஒரு ரயில்வே எம்ப்ளாயி, அவர் காலையில் 6 மணிக்கு வீட்டை விட்டு போயிடுறாரு. ஒரு நாள் வரவே இல்லை. ஒய்ஃப் ஃபோன் பண்றாங்க. அப்புறம் தான் தெரியுது ஒரு லாட்ஜுக்குள்ள உட்காந்துருக்காருன்னு சொல்லி. இதே மாதிரி தான் நீ ஒரு ஃப்ராடில் இன்வால்வ் ஆயிருக்கேன்னு சொல்லி சிபிஐ இன்ட்ராகேஷன் பண்ண போறேன்னு சொல்லி சிபிஐ என்ஐஏன்னு சொல்லி உள்ள ஒரு ரூம்குள்ளே நீ போ, லாட்ஜுக்கு போன்னு சொல்லி அந்த லாட்ஜில் உட்கார வச்சு மற்ற செல்ஃபோன்லாம் கட் பண்ணிட்டு லேப்டாப் மட்டும் வச்சுருன்னு சொல்லி இன்ட்ராகேட் பண்ணுறான். தொடர்ந்து 6 மணி நேரம் இன்ட்ராகேட் பண்ணி இருக்கிற சமயத்தில் ஒய்ஃப் வந்து போலீஸ் ஸ்டேஷன் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. தேனாம்பேட்டை போலீஸார் போய் கரெக்டாக செல்ஃபோன் லொக்கேஷனை வச்சுட்டு அங்கே போய் லாட்ஜில் பிடிச்சிடுறாங்க. அப்போ தான் தெரியுது இந்த ஸ்கேம்ஸ்டர்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. தயவு செய்து ஆன்லைனில் எந்த போலீஸாரும் உங்களை விசாரிக்க மாட்டாங்க, ஃபோனில் கூப்பிட்டு விசாரிக்க மாட்டாங்க. அப்படி விசாரிச்சாங்கன்னு சொன்னால் உடனடியாக பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேரடியாக நீங்களே போய் தெரிஞ்சுக்கலாம். தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. இப்போ சைபர் கிரிமினல்ஸ் ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்ட் ஃபெலோஸ். வேலை வெட்டி இல்லாமல் சும்மா லாட்ஜை போட்டு உட்காந்துட்டு யோசனை பண்ணிட்டு இது மாதிரி வியூகங்களை எடுத்துட்டு டிஜிபி முதல் பாமர மக்களையும் ஏமாத்திட்டு இருக்கிறான். அதனால இது வந்து ஒரு எல்லோரும் மத்தியிலும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவம்.
அப்போ யார் பார்சல் சர்வீஸு எது சொன்னாலும் வந்து நம்ம ஓடிபியோ இல்லை நம்ம சம்மந்தப்பட்ட விவரம் எதையும் கொடுக்க தேவையில்ல, பயப்படவும் தேவையில்ல. கால் வந்தால் நேராக நமக்கு ஒரு சந்தேகம்னு வந்தால் நம்மளே போய் போலீஸ் ஸ்டேஷனில் கேட்டால் சொல்லிடுவாங்களா சார்? எனக்கு ஒரு கால் வருது, இந்த மாதிரி உங்கள் மேலே கேஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால் நான் பயப்படாமல் போலீஸ் ஸ்டேஷனில் போய் அதை பற்றி சொல்லலாம், எனக்கு இப்படி ஒரு கால் வந்திருக்கு சார் அப்படின்னு.
ஆமாம், பயப்படாமல் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்லலாம். எதுக்காக நீங்கள் தப்பே செய்யாமல் வந்து ஒரு சிபிஐல வந்து பார்சல் வருது அல்லது நீ இந்த மாதிரி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி வந்து சம்மனே அனுப்புவான், வாரண்ட் அனுப்புவான், வீடியோ காலில் வந்துட்டு இன்ட்ராகேஷன் பண்ணுவான், யூனிஃபார்ம் போட்டிருப்பான், அங்கே சிபிஐங்கிற சிம்பிள் இருக்கும். இதெல்லாம் நம்பவே கூடாது. காலை அட்டன் பண்ணவே கூடாது. முதல்ல நம்ம செய்யல தப்பு. ஒரு சிலருக்கு வந்து கேசஸ் இருக்கலாம். அப்படி கேஸ் இருந்தால் கூட ஆன்லைனில் யாரும் இன்ட்ராகேட் பண்ண மாட்டாங்க. எனவே மக்கள் ஏமாந்து விட வேண்டாம்.
மனசில் பட்டதை பளிச்சுன்னு பேசினதுக்கு நன்றி சார்.